எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 8/12/2025 அதிகாலை நீர் மருத்துவ வகுப்பு. அந்த இதை நினச்சிருந்து பார்த்தீங்களா? சிறுநீரகம் எப்படி செயலிழக்கும், சிறுநீரகம் எப்படி சுத்தமாகும் சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தேன் பாருங்க ஒன்று.
ம். கவனிக்கல, பார்க்கலையே சாமி. பார்க்கலையே சாமி.
பார்த்துருக்கலாம். அந்த சிறுநீரகம் எப்படி செயல்படும், அதாவது முதல்ல அந்த சுத்தமாகிறதே பார்ட் 2 147ஆம் பக்கத்தில் அவருடைய புத்தகம்.
ம். ம்.
சளி குறைந்த உணவு, சளி குறைந்த உணவு முறையில் எப்படி சுத்தமாகும்? As long as the waste in the circulation. அது தமிழ் படுத்தி கூட போட்டிருப்பேன்.
147வது பக்கமா சாமி?
அது சளி குறைந்த உணவு, சளி குறைந்த உணவு எங்க அர்னால்டுடைய புத்தகம்.
ஓ! சரிங்க சாமி, சரி.
அது உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன் பாருங்க. உங்களுக்கு அந்த வாக்கியத்தை அனுப்பிச்சிருப்பேன் பாருங்க வாட்ஸ்அப்பில்.
சரி, சரி. சென்டென்ஸ் சரி. சரி, நான் பாத்துர்றேன் சாமி, பாத்துர்றேன். ம்.
அதில் என்ன சொல்கிறாரு? நீங்கள் முதல்ல சுத்தமாகிறது சிறுநீரகம் தாங்கிறாரு. முதல் சுத்தமாகிறது
சிறுநீரகம்.
சிறுநீரகம். அதுக்கு காரணம் அவர் சொல்கிறாரு. அதாவது இந்த உண்ணா நோன்பின் போது நீங்கள் பரிதாபமாக சோர்வாக இருப்பீங்க. பரிதாபங்கிறது மிஸ்அசரபிள் அப்படிங்கிறாரு. அது as long as the waste is the circulation you feel miserable during the fast. நீங்கள் அது ஆரம்ப காலத்தில், என்னது ஆரம்ப காலத்தில், ஆமாம் ஆரம்ப காலம் அது.
ஆரம்ப ம்.
அதாவது இப்போ கடுமையான சக்கரை நோய் உலகமெங்கும் வேகமாக பரவிட்டு இருக்குது. அதாவது உணவு பழக்கம் அதிகமாயிட்டே போயிடுச்சு. உணவு பழக்கம் எக்கச்சக்கமாக போயிடுது.
ம்.
இப்போ என்னன்னா கடுமையாக ரத்தம் தனக்கு சுத்தமாகாமல் நோயை உண்டாக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
நோயை உண்டாக்கும் இந்த உடம்பு வந்து நோய் வர்றதுக்கு காரணம் உணவு பழக்கம் தான். அது வந்து அவனை அழிக்கிறதுக்கு தான் இந்த இயற்கை பண்ணுது.
ம்.
நோவுல சாக வேண்டும் என்கிறது தான் இயற்கை. அவன் புரியாமல் சாகணும். என்னது? புரியாமல் நோய் சாகணும். குறிப்பாக மருத்துவர்கிட்ட போய் சாகணும். தனக்குத்தானே சாகக்கூடாது, அடுத்தவன் அவனை கொலை செய்யணும்.
ம். ம்.
ஒன்றா நோயில் சாகணும். நோயின்னு வந்துட்டாவே நீ இன்னைக்கு நோயின்னு வந்துட்டாவே அறிவை பயன்படுத்தலன்னு அர்த்தம்.
ம்.
அறிவுனாவே தன்னுடைய அறிவு என்று சொன்னார், சிக்கலை தீர்க்கிறது அறிவுங்கிறார் வள்ளுவர். அறிவுனாவே சிக்கலை தீர். அறிவினால் ஆவதுண்டோ? அறிவினால் ஆவது என்ன?
ம்.
அடுத்தவனுடைய துன்பத்தை தான் போக்க வேண்டுங்கிறது தான். அடுத்தவன் துன்பத்தை தான் போக்கணும்னா அப்ப தன்னுடைய துன்பத்தை என்ன பண்றது?
ம்.
தன்னுடைய துன்பத்தை போக்க தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்தவனுக்கு வழி சொல்லணும்னா உனக்கு வழி தெரிஞ்சிருக்கணும். என்னது?
தனக்கு தானே கியூர் பண்ணிக்க தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, அதுதான் அறிவுங்கிறாரு.
ம்.
அப்பதான் அடுத்தவனையும் குணமாக்க முடியும்.
ம்.
உங்களுக்கு அறிவினால் என்ன பயன் அப்படின்னா, அடுத்தவர் துன்பத்தை தீர்க்குவதற்கு வழி தெரியணும். அடுத்தவர் துன்பத்தை தீர்க்குவதற்கு வழி தெரிய வேண்டும் சொன்னால், அப்புறம் உங்களுடைய துன்பத்தை தீர்க்க தெரிஞ்சிருந்தா தான் அடுத்தவன் துன்பத்தை போக்க தெரியும்.
ம்.
நீங்க அடுத்தவன் துன்பத்தை மட்டும் போக்குவாங்க, உங்களுடைய துன்பத்தை போக்க தெரியாதுன்னா அது அறிவு கிடையாது.
ம். ம். ம்.
அறிவுனா அறிவினால் ஆவதுண்டோ பிரிதன் நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. அடுத்தவருடைய துன்பத்தை தன்னுடைய நோயாக நினைத்து போட வேண்டும். அப்புறம்
ம்.
அறிவாளிகளுக்கு நோய் வரக்கூடாதுங்கிறது அதான் விஷயமே. அறிவாளிகளுக்கு நோய் வரக்கூடாது. அறிவாளிகளுக்கு
நோய் வரக்கூடாது.
ஆமா, அதுதான் வள்ளுவர் எழுதுவார். எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு இல்லை. அறிவுடைமையில் எழுதியிருப்பார். எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஒரு நோய். அதிர அதிர்ச்சி தரக்கூடிய, துன்பம் தரக்கூடிய, எதிர்பார்த்த வளர்த்துக் கொள்ளுகின்ற அல்ல எதிர்காலத்தில் வரக்கூடிய இந்த நோயை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்படி நோயை தெரிந்து கொள்ள வல்லார்க்கு அதிர்ச்சி தருகிற நோய் வருமாங்கிறாரு. அப்ப அறிவாளிகளுக்கு அதிர்ச்சி தரக்கும் நோயே வரக்கூடாது அப்படின்னு சாக எவன் அந்த நோயில சாகணும் அவனெல்லாம் வந்து அறிவாளியே இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
ம். அப்ப உண்ணாவிரத்தின் போது நீங்கள் பரிதாபமாக உணர்கிறீர்கள். அதாவது சோர்வா இருப்பீங்க. அது என்ன தெரியுமா அர்த்தம்?
ம்.
அது சிறுநீரகங்கள் வழியாக அந்த விஷம், அதாவது பிளட், அந்த வேஸ்ட் வந்து சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறிய பிறகு
ம். ம். ம்.
சென்றவுடன் நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். நன்றாக உணர்வீங்க. நன்றாக உணர்வீங்க.
ம்.
2 அல்லது 3 நாட்களுக்கு பிறகு அதே செயல்முறை மீண்டும் நிகழ்கிறது. மீண்டும் அதே மாதிரி நடக்கும். நீங்க அந்த ஓய்வு இருக்க இருக்க அந்த நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த விஷம் வந்து சிறுநீரகம் வெளியே போயிட்டே இருக்கும். அப்ப நீரை மருந்தாக அருந்தி, அதனால தான் 48 மணி நேரம் அல்லது பார்க்கணும்.
ம்.
மயக்கம் வர மாதிரி இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
1.5 மணி நேரம், 1.5 நாள் போட்டு பார்க்கணும். கொஞ்சம் ஏதாவது வேக வைத்து கடைஞ்ச காய், வேக வைத்து கடைஞ்ச கீரை சாப்பிட்டு அதை இறக்கிடணும்.
ம்.
1.5 மணி நேரம், 1.5 நாள், 1.5 நாள் அப்படி கூட பண்ணலாம். 1.5 நாள் போடலாம், 3 நாள் போடலாம்.
ம்.
அதிகபட்சமாக.
ம்.
அது கடுமையான சக்கரை நோயாளிகள், கடுமையான சக்கரை நோயாளிகளே பேசாமல் அமைதியாக இருக்கணும்.
ம். ம்.
3 நாள், 3 நாள் அமைதியாக இருக்கும். 3 நாள் நீர் மட்டும் மருந்து அருந்திட்டு அப்படி இருக்கணும். 3 நாள் வந்து நன்கு வேக வைத்த கடைஞ்ச, நன்கு வேக வைத்த கடைசல் கீரையாக இருக்கணும்.
ம். கீரை கீரை. ம்.
நன்கு பசலை கீரை மாதிரி இருக்கணும். வேலையே கொடுக்கக்கூடாது.
ம்.
நன்கு கடைஞ்சி அதோட இட்லி, ஒரு இட்லி மாதிரி சோறு மாதிரி கொண்டு கொஞ்சம் அரிசி மாவு போட்டு
ம்.
ம்.
கடைசியா கீரை போடணும், அரிசி மாவு போடணும். போட்டு அது கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் ஏதோ உப்பு காரம் சேர்த்து அதை அது சாப்பிட்டோம்னா அந்த விஷம் பூரா கீழே போயிடும். நல்லா சுவையாகவும் இருக்கும். விளக்கெண்ணெய் போட்டு தாளிச்சுக்கணும்.
ம்.
விளக்கெண்ணெய் போட்டு தாளிச்சுக்கணும்.
ம்.
அதாவது இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து அந்த ஆரம்பத்தில் கடுமையான ஒரு மலமிளக்கி மாதிரி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு 2 நாளைக்கு முன்ன மலமிளக்கி கொடுத்து அடைச்சி விடணும்னா கொடூர விஷம் வந்து தங்கி இருக்குங்க.
ம். ம்.
சர்க்கரை நோயினாவே ரொம்ப கொடூர நோயாளின்னு அர்த்தம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, அவங்க நிரந்தர தொற்று நோயாளி.
ம்.
நிரந்தர,
தொற்று நோயாளி.
ஆமாம், சர்க்கரை நோயினாவே நிரந்தர தொற்று நோய்.
ம்.
அவங்க அவங்க எல்லாத்துக்கும் நோயை பரப்பி விட்டுருவாங்க. தொற்று நோயை பரப்பி விட்டுருவாங்க. ரெண்டாவது எதிர்பார்த்தல இல்லாதவங்கன்னு அர்த்தம். இதுதான் சர்க்கரை நோயோட கொடூரம். அதனால சர்க்கரை நோயை கண்டு எந்த மருத்துவம் இல்லைன்ட்டு அவனுக்கு.
ம்.
சரி, அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டு அதனால என்ன என்ன நடக்குது? 2-3 நாட்கள் நன்றாக உணர்வீர்கள். அல்லது 3 நாட்களுக்கு பிறகு அதே செயல்முறை மீண்டும் நிகழ்கிறது. உண்ணாவிரதத்தின் போது நிலைமைகள் ஏன் அடிக்கடி மாறுகின்றன? அந்த அடிக்கடி உள்ள இருக்கிற நிலைமைகள் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்ப என்னன்னா, ஏற்கனவே சேமிக்கப்பட்ட விஷம் இருக்கு இல்லைங்களா, அது ரத்தத்துல வந்து கலந்துட்டே இருக்கும். அது அப்போ அந்த அந்த அது வந்து மயக்கம் கிருகிருப்பு சோர்வு தற்காலிகமாக வரும்.
ம். திரும்ப திரும்ப வரும்.
தற்காலிகமாக வந்து அது போயிடும்.
ம்.
அது சிறுநீர் மலத்திலே போகணும். அந்த நேரத்தில் ஓய்வு இருக்கணும்.
ம்.
அப்போ ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் மீண்டும் அந்த விஷம் வராமல் பார்க்கணும்னா நீங்கள் நீர் பயிற்சியும் இந்த கீரை பயிற்சியும் பண்ணியிருக்கணும். நீங்கள் பயந்துட்டு போய் என்ன பண்ணுறீங்க, பழைய உணவுகளுக்கு போகும்பொழுது அந்த தொண்டையிலேருந்து இறங்குறப்ப தெரியுமே தவிர மீண்டும் அதே அதே சளி உள்ளே ஏறிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
திடப்பொருளை போடக்கூடாதுங்கிறத விஷயமே. வெள்ளைக்காரன் அந்த மாவு சத்து உள்ளே போடக்கூடாதுங்கிறத விஷயமே.
அப்படி போட்டா டெபாசிட் ஆயிரும் மறுபடியும்.
மறுபடியும் ஆகி மறுபடியும் என்ன உனக்கு தெரியாது. அந்த இறக்குறப்ப ஒன்றும் தெரியாது. அந்த சாப்பிடும் பொழுது ஒன்றும் தெரியாது. அந்த மயக்கம் போன மாதிரி தெரியும். ஆனால் அது அப்போ அந்த இறக்கி விடுறது, அது இறப்பிக்கு போனதுக்கப்புறம் அதனுடைய வேலை செய்ய ஆரம்பி இறக்கறதுக்கு அது உதவி செய்யுமே தவிர மீண்டும் அந்த உணவை போய் பசியை உண்டாக்கி சளி ஏற்றி விடும்.
ம்.
இது அந்த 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 உணவுப் பொருளுடைய வேதி பண்பு.
ம், ம். ம், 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 ம்.
அதுதான் புரிஞ்சுக்கணும். ஆனால் இறக்குறப்ப துன்பம் போற மாதிரி தெரியும்.
ம். ம், ம்.
அந்த நேரத்தில் ப்ரெஷர் குறையும், எல்லாமே பண்ணும். ஆனால் அந்த வேதிப்பொருள் என்னவா அந்த அதை காட்டி போட்டு நல்லாக்குற மாதிரி காட்டிட்டு நோயை பரப்பி விட்டுரும். அதுதான் மாவு பண்ற வேலை.
ம். ம், ம்.
தொண்டையிலேருந்து இறக்குற வரைக்கும் விஷத்தை இறக்கி விடும். அது வரைக்கும் அது தெரியாது. அதுக்கப்புறம் இந்த மாவு பொருள் போய் மறுபடியும் அதிகப்படுத்து. ஆனால் கீரை அப்படியா இல்லை.
ம்.
வேக வைத்த கீரை, வேக வைத்த காய் வந்து அப்படியா இல்லை. ஏன்னா அது சளி, அதுக்கு சளி பண்பே கிடையாது அதுக்கு.
சளி பண்பே இல்ல. ம்.
ஆமாம், 95 விழுக்காடு. அதனால தான் அவர் சளி குறைந்த உணவுனே பேர் வச்சார் ஆங்கிலத்தில்.
ம், ம்.
பேர் அப்படி வச்சுட்டே இருப்பாருங்க. இந்த எதை பற்றியும் சொல்லாம பொதுவான தலைப்பு சளி குறைந்த உணவு, அவ்வளவுதான்.
ம்.
Mucusless diet. ம்.
அவ்வளவுதான். பேரை குறிப்பிடவே இல்லை.
ம்.
அப்படின்னா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உலகத்தில் தோன்றி இருக்கிற, அதாவது உலகத்தில் இருக்கிற கீரைகள், உலகத்தில் இருக்கிற காய்கள், உலகத்தில் பழங்கள், அவருடைய பார்வையில் அனைத்தும் சளி குறைந்த உணவு, அவ்வளவுதான்.
ம்.
மற்ற இதை விட்டுட்டு சாப்பிட்ற அத்தனையுமே சளி நிறைந்த உணவுகள்,
ம்.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
ம்.
ஒரே வரியில முடிச்சிட்டார்.
ம்.
அதான் அறிவாளிகள் அடையாளம்.
ம்.
திங்கிற வேணும் உணவா ஓனி சிறப்பம்சத்தை பத்தி பேசிட்டு இருப்போம். இவர் சிறப்பம்சம் சொல்லவே இல்லை. இவ்வளவுதான் அதுக்கு சிறப்பு. எல்லாம் சளி குறைந்த உணவு.
ம். ம்.
அது ரெண்டே ரெண்டு தான், சளி குறைந்த உணவு அல்லது சளி நிறைந்த உணவு.
ம்.
மனம் விரும்புறது பூரா சளி குறை, மனம் விரும்புகிறது அத்தனையுமே சளி நிறைந்த உணவு.
சளி நிறைந்த உணவு. ம்.
ம்.
உடம்பு பாய்சன். ம்.
பாய்சன் பாய்சன் பண்ணுது.
ம்.
ம்.
உடல் விரும்புறதெல்லாம் வந்து தண்ணியும் காத்தும் மட்டும் தான்.
அது ம். ஆமா.
<clears throat> ம்.
அதனாலதான் ஆரோக்கியத்தை விரும்புகின்ற ஆணோ பெண்ணோ தான் சுவாசிக்கும் காற்றையும் நீரையும் பரிசீலித்துக் கொள்வார்கள். அவைதான் அங்கு உணவினுடைய முக்கிய பங்கு பகுதி.
ம்.
உணவினுடைய முக்கிய பகுதி அதுதான். அதுக்கப்புறம் தான் இது முடிச்சுட்டு தான் நீங்க ஒரு நாளாவது நீர்ப்பயிற்சி பண்ணிட்டு 22 மணி நேரமோ அல்லது பகல் 12 மணி நேரமோ நீர்ப்பயிற்சி பண்ணிட்டு, அப்போ வந்து அந்த உணவு பழக்கத்தை ஏதாவது ஒரு சைவ உணவு பழக்கம் சாப்பிட்டு முடிச்சுக்கணும்.
ம்.
அப்போ வந்து நீங்க இந்த 12 மணி நேரம் நீர்ப்பயிற்சி பண்ணாவே இந்த உணவு பாதை வந்து பெருசா கேட்காது, கொஞ்சம் போட்டாவே நிறைவாயிரும்.
ம். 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 ஆமாமா. அப்படித்தான்.
அப்படி அந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்துடணும்.
<clears throat>
அந்த பழக்கத்துக்கு.
ஆமாமா. அதுல வந்து அது வந்துருச்சு சாமி. ம்.
ம்.
இப்ப எனக்கு சுகர் நேத்து டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். <clears throat> 100 சாப்பிட்ட பிறகு 126 தான் இருக்குது.
ம். ம்.
சுகர்லாம் இல்ல. ஆனா வந்து இந்த <clears throat> haemoglobin வந்து 11.4 இருந்துச்சு லாஸ்ட் டைம் எடுக்கிறப்போ 5வது மாசம். இப்ப வந்து 11.9 வந்திருக்குது. 11.6 8 என்னமோ வந்திருக்குது இப்போ. கொஞ்சம் கூடியிருக்கு. 11.6 என்னமோ. 13.5 இருக்கணும் போல இருக்கு மினிமம்.
அப்படியெல்லாம் கிடையாது. அது உங்க உடல், உங்க உடம்புக்கானது, அவ்வளவுதான்.
ஆ.
அது உங்க உடலுக்கானது.
ஆ உடம்புக்கு என்னுடைய உடம்புக்கு கணக்கு. ம்.
அதெல்லாம் அது பண்ணிக்க, அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரனுடைய கல்வியே தப்பு. எது நிலையற்றது.
ம், ம்.
ரத்தம் மாறிக்கொண்டே இருக்கும், அவ்வளவுதான்.
ஆ, ஆ, ஆ. ம்.
உங்களுக்கு உணவு பழக்கம் தான் மாறுமே தவிர அது அது வந்து உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருந்தா சரி, அவ்வளவுதான். அது வந்து இப்படி இருக்கணுங்கிறது இப்படித்தான் இருக்க வேண்டும் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அது மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது நிரந்தரம் அல்ல. அது உறுதியானதும் அல்ல.
ம், ம்.
அது மாறிக்கொண்டிருக்க ஒரு அது வந்து சுத்தப்படுத்துறடைய.
ஆமா.
ஆமா, இது மாறி இது சுத்தப்படுத்துறவனுக்கு தனித்தனியே நடக்கும்.
ம். ம்.
அப்ப
எனக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி தான் என்ன செய்றதுன்னு தெரியல சாமி.
ஆ
ஸ்கின் அலர்ஜி மாரி வந்திருக்குது. ம்.
அதான் அது கூடிய ஆமா அது அது கீழே இருக்கிறதுல குறைஞ்சிட்டு வருது பாருங்க.
பயங்கரமா இருக்கு. ம். ம். இல்ல. ஆனா வந்து ஸ்கின் என்ன சாமி? ஆ, ஆ, ஆ.
கீழே இருக்கிறதுல குறைஞ்சிட்டு வருது பாருங்க.
ஆமா, ஆமா. ம், ம். ம்.
சிலதெல்லாம் ஒரு பக்கம் காய்ஞ்சிருக்கு, ஒரு பக்கம் காய ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா மாறுது. மாறி, மாறி அப்படியே இதாகுது. ம்.
ம்.
முன்னாடி ரொம்ப மோசமா இருந்துச்சு. இப்ப கொஞ்சமா குறையுது. ம்.
ஆமா. அதுக்கு ஆமா எல்லா பக்கம் மாறும்.
மாறுது.
அது வந்து உள்ள இருக்கு. அதுதான். இது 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 எப்படி நோய், இது நோய் மாறி தெரியும்.
ம்.
இது பழைய மருந்துகள் மாத்திரைகள் தான்.
ம்.
அது அப்படியே நல்லாயிட்டே போயிடும்.
ம்.
இது வந்து உள்ளே இருக்கிறது வெளிப்படுது, அவ்வளவுதான். ஏன்னா நாம சளி குறைந்த உணவுக்கு வந்தாச்சு.
<unintelligible> ஆ.
எல்லாம் அங்க நீங்க ரத்தம் சுத்தமா இருக்கிறப்ப அந்த பழைய கழிவு வெளியேற்றுது,
ம்.
அவ்வளவுதான். அப்ப ரத்தம் தூய்மையா இருக்குன்னு காட்டிடுச்சு, எல்லாம் காட்டிடுச்சு.
ம், ம்.
சர்க்கரை வந்து 120 அப்படிங்கிறது அது உங்களுடைய பயிற்சிக்கு அந்த மாதிரி உடம்பு, அவ்வளவுதான்.
ம், ம்.
அது உங்களுக்கான உடம்பு, உங்களுக்கான கைரேகை மாதிரி அது. அது எப்படி கூடலாம் குறையலாம் என்ன ஒண்ணு பண்ணி பார்க்கலாம்.
ம்.
மற்றபடி சராசரி மனிதன் உயிர் வாழ்றான் போறான்.
ம்.
அப்ப வந்து எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். நியூட்ரல் ஆயிடுச்சு.
ம். ம், ம், ம்.
அது 12 இருக்கலாம், 13 இருக்கலாம், 15 இருந்தா கூட ஆரோக்கியமே. 15 இருந்தா ஆரோக்கியம் சொல்லவே முடியாது. அதெல்லாம் கிடையாது. ஒருத்தனுக்கு 15 இருக்கு, ஒருத்தனுக்கு தலை சுத்து இருக்குதுங்கிற அது பொய் எத்தனையுமே.
ம்.
அது இவ்வளோதான் வந்து ஒருத்தனுக்கு 15 இருந்தது, மற்ற ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது.
ம். ம். ம்.
அதனால அதெல்லாம் கிடையாது.
ம், ம், ம்.
அது உங்களுக்கு சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த அது வந்து முழுமையா நம்ப தேவையில்லை. அது வந்து உங்க உடல் தகுந்தவாறு மாறிட்டே இருக்கு. எது நிரந்தரம் அல்ல, எல்லாம் மாறிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
அது உயிராற்றல் சம்பந்தப்பட்டது. ஓரளவுக்கு உங்க மனம் என்ன சொல்லுது, உங்க ஆரோக்கியம் என்ன சொல்லுது, அதுதான் அங்க விஷயமே.
வெயிட்டும் 2 கிலோ கொறஞ்சு தான் இருக்குது.
ஆமா.
65 65 66ல 66 இருந்துச்சு. இப்ப 64.5 இருக்குது.
4 இருக்கு.
64 1/2.
சரி
ம். ம். 1 1/2 கிலோ கொறஞ்சிருக்கு. ம்.
சரி. உண்ணாவிரத்தின் போது நிலைமைகள் ஏன் அடிக்கடி மாறுகின்றன என்பது இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். உதாரணமாக 5வது நாளை விட 20ஆம் நோன்பு நாளில் நீங்கள் வழக்கத்திற்கு மாறான சிறப்பாகவும் வலுவாகவும் உணர முடியும் என்பது இப்போது உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும்.
ம்.
உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் திசுக்களின் தொடர்ச்சியான சுருங்குதல் மெலிந்து போவது மூலம் இந்த முழு சுத்திகரிப்பு வேலையும் நோயாளியின் அசல் பழைய இரத்த கலவையால் செய்யப்பட வேண்டும்.
ம்.
இதன் விளைவாக ஒரு நீண்ட உண்ணாவிரதம், குறிப்பாக மிக நீண்ட உண்ணாவிரதம், நோயற்ற உயிரினம் கழிவுகளால் அதிகமாக அடைக்கப்பட்டால் உண்மையில் ஒரு குற்றமாக மாறக்கூடும். மிக நீண்ட உண்ணாவிரதத்தால் இறந்த உண்ணாவிரதம் இருந்தவர்கள் உணவு இல்லாததால் இறக்கவில்லை. ஆனால் உண்மையில் அவர்களின் சொந்த கழிவுகளால் மூச்சு திணறி இறந்தார்கள். ஏன் ஒருத்தன் உண்ணாவிரதம் இருக்க சேகரனா, அந்த உள்ள இருக்கிற அவன் சாப்பிட்ட விஷம் இருக்கு இல்லையா, அந்த விஷம்தான் உடம்புல அவனை கொன்னுச்சே தவிர உண்ணாவிரதம் பண்ணி சாப்பிடல.
ம், ம். ம்.
அப்ப நீ சாப்பிட்டதை வெளியே எடுக்கணும். அதை தான் நம்ம தினம் வெளியே எடுக்கணும்.
ம், ம்.
அதனால என்ன சொல்றாருன்னா, நீங்க அந்த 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 காய்கறி பேக்கரி சாப்பிட்டு நீங்க சுத்தப்படுத்தணும்.
வேக வச்ச காய்கறி. ம்.
அந்த பகுத்தறிவை பயன்படுத்தணும்.
ம்.
அது வெங்கடேசன் சொல்றது, ஒரு வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்றது.
ம்.
நாம என்ன பண்றோம், அதவே கொஞ்சம் மாற்றிக்கிட்டே அமைச்சு 72 மணி நேரம் வரைக்கும் கொண்டு வரேன்.
ம். ம்.
72 மணி நேரம், மறுபடியும் 48 மணி நேரம், அப்புறம் இப்படி மாற்றி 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 போட்டு இருந்தோம்னா பழகிக்க.
ம். ம்.
நீங்கள் இப்படியே சிறிய உணவிலேயே.
ரேண்டமா பழகணும்.
ஆமாம்
ரேண்டமா மாறி, மாறி பழகிட்டே வரணும். உடம்புக்கு ஏத்த மாரி.
ஆமாம்.
சூழ்நிலைக்கு ஏத்த மாரி. ம், ம்.
அப்புறம் நீங்கள் என்ன அப்படியே விட்டுறணும். அப்புறம் இந்த சுத்தப்படுத்துறதே போட்டு சுத்தப்படுத்துறது மறந்துடணும்.
ஆமா.
அப்படியே ஒரு 2 பேரிச்சம்பழத்தை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
ம், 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 ம்.
அவ்வளோதான். ஏன்னா உடம்பு காற்றுல இயங்குறப்ப, நைட்ரஜன்ல இயங்குறப்ப விட்டுறணும். குவாண்டம் சயின்ஸில் இயங்குறப்ப விட்டுறணும்.
ம், ம், ம்.
அது அந்த உணவு பழக்கத்தை விட்டுறணும். உணவு பழக்கம் என்பது இயற்கையில சம்பந்தம் கிடையாது. இயற்கை உணவு பழக்கம் ஒரு சொந்த விருப்பம், அவர்களுடைய சொந்த விருப்பம்.
ம். ம், ம்.
ஆற்றலுங்கிறது பொதுவானது. ஆற்றலுங்கிறது
ம். பொதுவானது. ம்.
சூரியன் மாதிரி தான். சூரியன் எல்லாத்துக்கும் வெளிச்சம் வருது. நீ வந்து விளக்கு போட்டாலும் சரி போடாலும் சரி, போட்டேன்னா செலவாகுது. என்ன செலவாகும்? உயிரும் உயிரும் செலவாகும்.
ம்.
என்னது?
ஆமா. உயிரும் செலவாகும். ம்.
ம். இதான் விஷயமே.
சரி.
இப்போ இது சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ம்.
சரி, உண்ணாவிரதமோடு ஏன் இறந்த அதாவது உண்ணாவிரதத்தால் உண்ணாவிரதம் இருந்தவர்கள் உணவு இல்லாததால் இறக்கவில்லை. ஆனால் உண்மையில் அவர்களின் சொந்த கழிவுகளால் மூச்சு திணறி இறந்தனர். நான் இந்த அறிக்கையை பல ஆண்டுகள் முன்பாக செய்தேன். இன்னும் தெளிவாக சொன்னால், மரணத்திற்கான உடனடி காரணம் முக்கிய பொருள்களில் இரத்தத்தில் பற்றாக்குறை அல்ல, மாறாக அதிகப்படியான அடைப்புதான். அதிகப்படியான அடைப்புதான்.
ம். படைப்பு. ம்.
அது ஓ தடை, அப்ஸ்ட்ரக்ஷன் தடை.
ம்.
பி காற்று, பிரஷர், காற்று அழுத்தம் அளவுக்கு அதிகமாகவோ அல்லது அதிகமாகவோ மாறுகிறது.
ம்.
மேலும் உடல் வழிமுறை அதன் மரண புள்ளியில் உள்ளது.
ம்.
எனது அனைத்து உண்ணாவிரதிகளுக்கும், எனது அனைத்து உண்ணாவிரதிகளுக்கும், உண்ணாவிரதம் இருப்பவர்களுக்கு சிறிது சிறிது தேனுடன் எலுமிச்சம்பழ சாறு கலந்து கொடுத்தேன் அப்படிங்கிறார்.
ம். ம், ம், ம்.
அப்ப நம்ம அதைத்தான் ஆரம்பம் பண்றோம். அதுதான் The immediate case of death is not poverty of the blood in vital substance, but from too much obstruction.
ம். ம்.
அவன் செத்ததுக்கு காரணம் உள்ள இருக்கிற அடப்பு தான்ட்டாரு.
ம். ம், ம், ம்.
The immediate case of death is not பாவர்ட்டி ஆஃப் the blood, பற்றாக்குறையா இல்லை, உள்ளே இருக்கிற அடப்பு தான்.
அடப்பு தான். ம், ம்.
நீ வென்ற உணவு சாப்பிடுன்னு செத்து போறான் இல்ல, உள்ள இருக்கிற அடப்புல தான் செத்து போறான். உள்ள இருக்கிற
அடப்புனால தான். ம், ம்.
இவனா சாப்பிடாம செத்து போயிட்டாங்கிற இல்ல, சாப்பிடாம இருக்கிறப்ப அந்த விஷத்தை விலை எடுக்காதனால அந்த விஷம் அவனை கொன்று விட்டான். அதான் சொல்றாரு, ஆரோக்கியம் என்பது அதாவது டூரிங் ஃபாஸ்டிங், அதாவது பட்டினியால் மனிதன் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம் வளர்ந்து அவனை கொன்று விடுகிறது.
ம். ம், ம்.
வளர்ந்துதான் கொன்னுது, உடனே கொல்லாது. அது வளரணும் இல்ல, சேமிக்கணும் இல்ல. நீ தொடர்ந்து 2 நாள் 3 நாள் இருக்கிறப்ப அந்த விஷம் வந்து குவியணும்,
ம்.
குவிஞ்சுதான் கொன்னும். உடனே ஒரு தடவை 2 தடவை அப்ப நம்ம என்ன அதுக்கு தான் என்ன பண்றோம், வாந்தி வருதா வாந்தி வருதான்னு கேட்டே வரும். வாந்தி மயக்கம் வருதான்னு பிரேக் பண்ணிடணும்.
ம்.
அப்ப வேக வேக அப்ப எதை வச்சு பிரேக் பண்ணணும் உடைக்கணும்னா வேக வைத்த காய்கறி வச்சு கடைந்த கீரையை வச்சு நம்ம உடைக்கணும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் இந்த உடம்பை கவனித்து சரி பண்ணணும். உடம்பை கவனிக்கணுங்கிறத அதை பேணுதல்னு பேரு.
ம், ம், ம்.
இவன் கவனிக்காம தின்னுட்டு இருக்கிறான். அதாவது மனம் போன போக்கு தின்னு நினைச்ச இடத்துல தின்னுட்டு இருக்கிறது. அதாவது நீங்க 24 மணி நேரம் வாயில எதை வேணும் போடலாமே, யாரும் எந்த இயற்கையும் கேட்காதே.
ம், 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 ம்.
24 மணி நேரம் வாயை திறந்து போட்டாலுமே யாரும் தடை செய்ய போறதில்ல, உடம்பு வேண்டாம்னு சொல்றது இல்லை.
ம், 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 ம்.
அப்ப நீங்க தான் ஒழுக்கத்தை உருவாக்கணும், உணவு ஒழுக்கத்தை உருவாக்கணும். அது விபச்சாரத்திலிருந்து மாறணும்.
ம்.
இதான் தன்மை. மீண்டும் இதை பத்தி பேசுவோம், சரிங்களா? நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.